பாடினதுல வந்து எனக்கு பிடிச்ச சாங்கை நான் இப்போ பாடுறேன்.
ஊத்து ஊத்துன்னு புள்ள பயப்பட போதும். உங்களுக்கு காயத்தை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள், ஆனால் திறமையை வெளிப்படுத்துங்கள்.
அழகாய் உடைந்தேன்.
அப்படியே மெதுவா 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 நடந்து வாங்க.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பார்த்தீங்கன்னா நாங்கள் யாழ்ப்பாணத்தில் அரியாலையில் பார்த்தீங்கன்னா திருமகள் சனசமூக நிலையத்தில் நிற்கிறோம். இங்கே நின்று நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தால் பார்த்தீங்கன்னா நல்லூர் பிரதேச இளைஞர் கழக சம்மேளனம் இணைந்து பார்த்தீங்கன்னா நடாத்துகின்ற அந்த புத்தாண்டு விழாவை பார்ப்பதற்காண்டி தான் இங்கே வந்திருக்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா சிமார்ட் யூத் என்று சொல்லப்படுகின்ற அந்த புத்தாண்டு விழா வந்து இன்றைய தினம் இங்கே வந்து அரியாலையில் வந்து இந்த திருமகள் சனசமூக நிலையத்தில் நடாத்துறதுக்கு வந்து ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்குது. அந்த காட்சிகள் தான் இன்றைய தினம் இங்கே தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்வுகள் ஆரம்பித்து வந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதாவது பார்த்தீங்கன்னா சிறப்பு விருந்தினர்கள், கௌரவ விருந்தினர்கள்லாம் வரவழைக்கப்பட்டு அவர்களுக்குரிய கௌரவங்கள் கொடுக்கப்பட்டு இப்போ வந்து விழாக்கள் ஆரம்பிக்கப்பட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு பாடல் நிகழ்வு ஒன்று இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கலை நிகழ்வுகள், விளையாட்டு நிகழ்வுகள், பாரம்பரிய விளையாட்டு நிகழ்வுகள் எல்லாமே இடம்பெறத்துக்கு இருக்குது.
சிறுவர் விளையாட்டு விழா இடம்பெற இருக்கின்றது. அவர்களை ஆயத்தம் செய்யுமாறு முன்பள்ளி ஆசிரியர் அவர்களை கேட்டுக்கொண்டு விளையாட்டு நிகழ்வு இங்கே இடம்பெற இருக்கின்றது. அந்த விளையாட்டு விழா ஒன்றன் பின் ஒன்றாக இங்கே முன்வைக்கப்படும். அதன் முதலாவது நிகழ்வாக சங்கீத கதிரை இடம்பெற இருக்கின்றது என்பதனை மக்களுக்கு அன்புடன் அறிய தருகின்றோம்.
இந்த விழாவுக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பு விருந்தினர் எங்களோட Kilmisha வந்து அழைக்கப்பட்டிருக்கா. நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் அந்த இடத்துல அமைந்திருக்கிறா. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஆரம்ப விளையாட்டு நிகழ்வாக சிறுவர்களுக்கான சங்கீத கதிரை பார்த்தீங்கன்னா இப்போ நடக்க போகுது.
N.
அடுத்த விளையாட்டை பார்த்தீங்கன்னா சிறுவர்களுக்கான பழம் பொறுக்குதல் விளையாட்டு வந்து இப்போ நடைபெற்று கொண்டிருக்குது. உண்மையாகவே இப்படியான நிகழ்வுகள், விளையாட்டு நிகழ்வுகள் எல்லாமே இந்த சிறுவர்கள் மத்தியில் அவர்கள் அவரவர் ஊர்களுக்கே வந்து இப்படி நடத்துவது பார்த்திங்கன்னா உண்மையாகவே ஒரு சிறப்பான ஒரு விஷயம். சிறுவர்களுக்கான அந்த ஒரு புத்துணர்ச்சி, அதோட பார்த்திங்கன்னா உற்சாகத்தையும் வந்து இப்படியான நிகழ்வுகள் வந்து கொடுக்குது. பாருங்க, அவ்வளோ உற்சாகமாக வந்து ஓடி எல்லாம் எடுத்து அந்த ஒரு சுறுசுறுப்பாக நிற்கணும் வந்து.
அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட ஆண்கள், இளைஞர்கள் மாத்திரமல்ல, எல்லோரும் கலந்து கொள்ளலாம். முதலாவதாக முட்டியுடைத்தலில் ஆண்களுக்கான முட்டியுடைத்தல் நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. அந்த நிகழ்விலே ஆண்கள் அனைவரையும் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். இங்கே நிறைய இளைஞர் பட்டாளங்கள் இருக்கின்றீர்கள், ஆனால் முட்டி உடைத்தலுக்கு ஒருத்தர் வருகின்றீர்கள், ஏனென்றுதான் தெரியவில்லை.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கான முட்டி உடுத்தல் வந்து இப்போ நடைபெற போகின்றது. முட்டி உடுத்த நிகழ்வுக்கு வந்து இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்களை கட்டி கொண்டு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த முட்டியை உடைக்கிறதுக்கு வந்து தயார் நிலையில் வந்து வந்து கொண்டிருக்கிறோம்.
இங்கே இளைஞர்கள் அனைவரும் கண்களை கட்டி மிக ஆர்வமாக முட்டி உடைத்தல் எனும் பாரம்பரிய விளையாட்டுக்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பார்ப்போம் யார் இந்த முட்டியை உடைக்க போயணுன்றதை தொடர்ந்து பார்ப்போம்.
வீரத்தை அடையாளப்படுத்த வந்து கொண்டிருக்கின்றார்கள் இளைஞர்கள். எங்கே முட்டியை உடைக்கிறாரா, இல்லாவிட்டால் அங்கே வீடியோ எடுக்கும் அண்ணாவின் மண்டையை உடைக்கின்றாரா என்று பார்ப்போம். ஆம், சரியான இடத்திலே வந்து தன்னுடைய ஒரு ஆழத்தை பதித்திருக்கிறார். ஆனால் அவருடைய வீச்சு பிழைத்து விட்டது.
ஓடி முடிவிடத்தை அடைய வேண்டும். பெற்றோர்கள் தயவு செய்து மைதானத்துக்குள் இறங்க வேண்டாம். ஓ. பிள்ளைகள் தங்களுடைய ஆரம்ப இடத்திலிருந்து முடிவிடம் வரையும் ஓடி.
முட்டி பார்த்தீங்கன்னா இன்னும் உடைக்கப்படலை. அதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா சிறுவர்களுக்கான அந்த சமநிலை ஓட்டம், அதாவது வந்து சின்ன நாங்கள் தேசிக்காயை வச்சு கொண்டு ஓடி இருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா தேசிக்காயில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த போலை ஒன்றை வச்சிருக்கிறோம், கரண்டியில் வச்சு சிறுவர்களை கொண்டு போக அந்த சமநிலை விளையாட்டு வந்து இப்போ இடம்பெற்று கொண்டிருக்குது.
அப்படியே வாருங்கள், அப்படி சிறார்கள் அப்படியே வாருங்கள். கைகளால் பிடிக்காமல் அப்படியே மெதுவா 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 நடந்து வாங்கும். கெட்டிக்காரர் கெட்டிக்காரர், அப்படிதான். Very good. வாங்க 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 வாங்க. உங்கள் போல விழக்கூடாத, அதை கவனத்துல எடுக்கணும். கெட்டிக்காரர். ஓ,
அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான சங்கீத கதிரை வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. அதில் வந்து ஏராளமான பெண்கள் வந்து இதில் வந்து பங்கு பெற்றிருந்தவை நீங்கள் நேராக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அந்த விளையாட்டு நிகழ்வுகளை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு அழகான ஒரு மயில் நடனம் ஒன்று இந்த பெண்களால் வந்து அரங்கேற்றப்பட்டிருந்தது. உண்மையாகவே அதுக்கு பின்னுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு இசை ஒன்று வழங்கப்பட்டிருந்தது. அந்த மியூசிக் பார்த்தீங்கன்னா பதிப்புரிமைக்குரியது என்றபடியால் பார்த்தீங்கன்னா நான் அந்த அந்த மியூசிக்கை வந்து இதில் பின்னுக்கு என்னால் போட இயலாது. அதனால் பார்த்தீங்கன்னா வேறு ஒரு மியூசிக் போட்டிருந்தேன். ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு இசையோட பார்த்தீங்கன்னா அந்த நடனம் வந்து அந்த இடத்துல இடம்பெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து பெண்களுக்கான முட்டி உடைத்த நிகழ்வு இப்பொழுது இடம்பெற்று கொண்டிருக்கின்றது.
பார்த்தீர்களா ஆண்களே, நீங்கள் இரண்டு சுற்றுவரை சென்றுதான் முட்டியை உடைத்தீர்கள். எங்களுடைய
அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாரம்பரியமான, அதாவது அதோட சுவாரஸ்யமான அந்த ஒரு விளையாட்டு பார்த்தீங்கன்னா இந்த தலையணை சண்டை. அந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த விளையாட்டு நிகழ்வு, அந்த பாரம்பரிய விளையாட்டு நிகழ்வு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல இடம்பெற போகின்றது.
யாருக்கு விழுகின்றாரோ அவர் தோல்வி அடைந்தவர். யார் விழாமல் தம்பிடித்து இருக்கின்றாரோ அவர்தான் வெற்றியாளர். ஆண்கள் இதில் நின்று கத்தினா புள்ளிகள் குழம்பிடும்.
அந்த விளையாட்டு நிகழ்வுகளுக்கு நடுவே பார்த்தீங்கன்னா சிறுவர்களுக்கான நீர் நிரப்புதல் போட்டி வந்து இதில் இடம்பெற்று கொண்டிருக்கு.
ஏனென்றா சின்னாக்கள் நீங்க சொல்றதைத்தான் கேப்பினம். என்ன அம்மாக்களை தானே கேப்பினம். தயவு செய்து சற்றே விலத்தி நிற்குங்கள். அம்மாக்கள் கொஞ்சம் விலத்தி நில்லுங்கோ, அவை விளையாடட்டும். உங்களோட பிள்ளைகளை சுயமா சிந்திக்க விடுங்க. ஊத்து ஊத்துன்னு பிள்ளை பயப்பட போதும்.
விழாக்கு அழைச்சி என்னை கௌரவிச்சதுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆம், நான் பாடினதில் வந்து எனக்கு பிடிச்ச சாங்கை நான் இப்போ பாடுறேன். யாலே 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 உன்னாசை சொல்லாலே. யாலே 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 அழகே நீ சொல்லாதே. நீதானே நீதானே என் நெஞ்சை தட்டும் சத்தம், அழகாய் உடைந்தேன் நீயே அர்த்தம். இம்மாலை வானம் மொத்தம் இருள் பூசிக்கொள்ளும் சத்தம், இங்கு நீயும் நானும் மட்டும் இது கவிதையோ. நீதானே நீதானே என் கண்கள் தேடும் இன்பம், உயிரின் திரையில் அன்பால் பிம்பம். Thank you.
போடப்பட்டிருக்கின்றன. ஆனால் நீங்கள் நிற்பவர்கள் பல பேர். ஆனால் உங்களுடைய திறமையில் தான் சாக்கு இருக்கின்றது. நீங்கள் விரைவாக ஓடி சென்று யார் ஒரு சாக்கை எடுக்கிறீர்களோ அந்த சாக்கு உங்களுக்கு உரித்துடையதாக இருக்கும். அதன் பின் அந்த சாக்கை கொருவி கொண்டு அங்காலே ஓட வேண்டும். நான் நினைக்கின்றேன் சாக்கு எடுப்பதற்குள் சாக்கு பீகிறதோ தெரியாது. ஒருவரை ஒருவர் முண்டி அடித்து விழுந்து விடாதீர்கள். உங்களுக்கு காயத்தை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். ஆனால் திறமையை வெளிப்படுத்துங்கள்.
ஆண்களுக்கான சாக்கோட்டம் வந்து இப்போ இடம்பெற போகுது.
அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான சாக்கோட்டம் வந்து இப்போ ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. ஆண்களுக்கு இடம்பெற்ற சங்கீத கதிரை நிகழ்வு வந்து இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
தள்ளி விழுந்து கதிரையில உடைச்சி கால் கைகளை உடைக்காம விளையாடுங்க. என்ன?
இந்த விளையாட்டு நிகழ்வுகள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இன்னும் பல விளையாட்டு நிகழ்வுகள் வந்து ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாரம்பரிய கலைகளை வளர்க்கும் முகமாக வந்து இசைகளும் வந்து அங்கே இசைக்கப்பட்டு கலைகள் பாரம்பரிய கலைகளை வந்து இந்த அரங்கிலே வந்து வழிகாட்டப்பட்டிருந்தது. மிகவும் சிறப்பான முறையில் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வுகள் வந்து ஏற்பாட்டு குழுவால் வந்து ஒழுங்கமைக்கப்பட்டு வந்து இந்த இடத்துல சிறப்பாக வந்து நடாத்தி முடிக்கப்பட்டிருந்தது. இறுதியாக பார்த்தீங்கன்னா பரிசில் வழங்கல், அதோட பார்த்தீங்கன்னா சிறப்பு விருந்தினர் உரைகள் எல்லாமே இடம்பெற்றிருந்தன.
நல்லூர் பிரதேச சம்மேளனத்தால் நிகழ்த்தப்பட்ட சிமாட் ஜுத் புத்தாண்டு நிகழ்வு சிறப்பு காட்சிகள் வந்து சிறப்பு விளையாட்டு, பாரம்பரிய விளையாட்டுகள் என்பவற்றை வந்து நீங்கள் இந்த காணொலியூடாக பார்த்திருப்பீர்கள். காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.